வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சத்து நிறைந்த பன்னீர் பீன்ஸ் பொரியல். பன்னீரில் ரொம்ப ரிச் ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம பீன்ஸில் அது நார்க்காய், அதனால் நல்ல ஃபைபர் இருக்குது. ஃபைபர் சத்து, அதை நார் சத்து ரொம்ப நல்லது. இது வந்து குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும் பொழுது அதிகமான புரோட்டீனும் ஃபைபரும் நமக்கு கிடைக்கிது. மற்ற விட்டமின்களும் இதில் நிறைய சேர்ந்துருக்கு. அதனால் கண்டிப்பாக ஒரு வாரத்தில் ஒரு முறை அப்படின்னாவது இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பீன்ஸை பல விதத்தில் நம்ம பொரியல் பண்ணுவோம். ஆனால் இந்த பன்னீர் போட்டு செய்யும் பொழுது இன்னும் சத்து கூடுதலாக இருக்கும். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பண்ணி பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. நாலு பல் பூண்டு தட்டி போட்டது. அதுக்கப்புறம் ஒரு கப்பு வெங்காயம் அதையும் நறுக்கி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கி நல்லா வந்து அது கலர் மாறணும். அது நல்லா கலர் மாறும்போது கொஞ்சம் கருவேப்பிலையும் அதை கூட சேர்த்துக்கோங்க வாசத்துக்கு. அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு மூணு பச்சை மிளகாய், நம்ம காரமும் சேர்க்க போகிறோம், இருந்தாலும் கூட வந்து ஒரு மூணு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதுவும் நல்லா வதங்கும் பொழுது தக்காளி தக்காளி வந்து நம்ம ரெண்டு வெங்காயம் போட்டோமா தக்காளி ஒரு தக்காளி அந்த மாதிரி அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்து அதையும் நல்லா கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா குழஞ்சி வரணும். அந்த நேரத்தில் ஒரு கால் கிலோ பீன்ஸ் அளவு நான் எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா கழுவிட்டு சுத்தமாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இது நம்ம கறி பீன்ஸுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி திக்காக சதப்பற்று உள்ள பீன்ஸு தான் இது. இதுதான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். எடுத்து இந்த கால் கிலோ பீன்ஸை நல்லா கழுவிட்டு அதையும் நான் சின்னதாக கட் பண்ணி அதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கும் பொழுது அதுக்கு தேவையான மசாலா முதல்ல நம்ம ஒரு மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு அதாவது அதுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மிளகாய் பொடி மிளகாய் பொடி நல்லா பெருசாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், அப்புறம் உப்பு ஒரு ஸ்பூன். இது அத்தனையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலந்து அந்த பச்சை வாசனை எல்லாம் போகணும். அந்த பச்சை வாசனை போக அதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து கொடுங்க. ரெண்டு நிமிஷம் கலந்து கொடுத்துட்டு இதுக்கு தண்ணி ஒரு போதுமான அளவு, அதாவது காய் கொஞ்சம் முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப தண்ணி விடாதீங்க. ரொம்ப தண்ணி விட்டால் அந்த காய் வந்து ரொம்ப வெந்து சொத சொதன்னு ஆகிடும். அப்படி வேண்டாம். காய் கொஞ்சம் கம் தண்ணி கொஞ்சம் கம்மியாக காய் தெரிகிற மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. மூடி ஒரு பத்து நிமிஷம் கழித்து இறக்குனீங்கன்னா நல்லா வெந்து காய் வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து தண்ணி சுண்டி சூப்பராக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம பன்னீர், நான் வந்து வீட்டிலேயே இது ரெடி பண்ண பன்னீர், நீங்கள் கடையில் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், அது உங்கள் விருப்பம். அந்த மாதிரி பன்னீர் எடுத்துக்கோங்க. பன்னீர் எடுத்து நல்லா திருவிக்குங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து உதிரி உதிரியாக எடுத்துக்கணும். ஏன்னா வந்து அந்த கட்டி கட்டியாக போட்டால் அது தனித்தனி பீஸாக நிற்கும். அப்படி வேணால் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்துக்கினிங்கன்னா நல்லா சாஃப்டாக மெத்துன்னு இருக்கும். அந்த மாதிரி பன்னீரை எடுத்து இந்த காயாக கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கலர்னா போதும். இது ரொம்ப நேரம் கல கலந்து கொடுத்தீங்கன்னா அதிலிருந்து நம்மளுக்கு வந்து எண்ணெய், அதாவது பட்டர் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் பன்னீர் போட்டு ரொம்ப நேரம் வேக வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்து கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கி பரிமாறுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடும்போது, சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம ப தண்ணி சாம்பார் சொல்லுவோம் இல்லையா, அந்த சாம்பார், மிளகு சாம்பார் அது வைக்கும்பொழுது அதுக்கு சைட் டிஷ்ஷாகவும் இதை வச்சுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும், சத்து நிறைந்ததும் கூட. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கண்டிப்பாக இது சாப்பிட வேண்டிய ஒரு உணவு. இந்த மாதிரி உணவுகள்லாம் நம்ம சேர்த்து சாப்பிடும் பொழுது உணவே மருந்தாக மாறுகிறது. நன்றி, வணக்கம்.